ஓம் சரவண பவ. அன்பு மனமே, ஐயனை சரணடைந்த மனமே, ஐயன் நாமம் தவிர்த்து வேறு எதையும் யோசிக்காதே மனமே. இக்கட்டான காலகட்டம் இது. இக்காலகட்டத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள, என்னை நீ காப்பாற்ற ஐயனை தவிர்த்து வேறு எதையும் யோசிக்காதே என் மனமே. இடைவிடாத ஐயன் நாமம் சொல்லு. ஓம் சரவண பவ. ஓம் குமரா போற்றி, ஓம் நமோ குமராய நம, ஓம் கந்தா போற்றி. எத்தனையோ நாமங்கள் அவனுக்கு உண்டு. கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, சண்முக குரு கவசம், கந்த குரு கவசம், எத்தனையோ கவசங்கள் உண்டு. அவன் நாமம் சொல்லி இடைவிடாது பாராயணம் செய். உன்னை நெருங்க வரும் துன்பங்கள் அனைத்தும் தூளாகி ஓடும். அவனை இடைவிடாது பற்றிக்கொள் மனமே. இதை ஒரு பாதுகாப்பாக எண்ணிக்கொள். ஓம் சரவணபவ.